கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விண்ணரசில் மிக பெரியவர். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த சிறு பிள்ளையைப் போல் தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். பிரியமானவர்களே, நாம் அநேக வேளைகளில் நம்மை அறியாமலே பாவம் செய்து விடுகிறோம். நமக்குள் இருக்கும் கோபம், எரிச்சல், பகை உணர்வு, வெறுப்பு ஆகியவை நம்மை பாவம் செய்ய தூண்டுகிறது. அதனால்தான் இயேசு கூறுகிறார், சிறு பிள்ளையைப் போல் உங்களை தாழ்த்தாவிட்டால் விண்ணரசில் நுழைய முடியாது என்று. சிறு பிள்ளையைப் போல் தம்மை தாழ்த்திக் கொள்பவரே மிக பெரியவர் என்கிறார். நாம் தவறாமல் ஆலயத்துக்கு போகலாம், ஜெபம் செய்யலாம். ஆனால் நம் மனம் பொறாமையினால் நிறைந்திருந்தால் எல்லாம் வீணே. கடவுள் நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் அறிந்திருக்கின்றார். மனிதர் பார்ப்பது போல் அவர் பார்ப்பது இல்லை. மனிதரோ முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ நமது உள்ளத்தை பார்க்கிறார். நம் உள்ளத்தின் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிகிறார். இத்தனை வல்லமையும் மகத்துவமும் கொண்ட அவர் ஒருவரே பெரியவர். அன்னை மரியாள் தான் கடவுளின் மகனை பெற்றேன் என்று பெருமை கொள்ளவில்லை. மாறாக இதோ ஆண்டவரின் அடிமை என்று தன்னையே தாழ்த்துகிறார். கானாவூர் திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்ததைக் கண்டு தன் மகனிடம் பணிவோடு திராட்சை ரசம் அவர்களுக்கு தீர்ந்துவிட்டது என்று சொல்கிறார். பிறகு பணியாளரிடம் அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று அவரையே பெரியவராக நிலைநிறுத்துகிறார். அன்னை மரியாளை போன்று நாமும் நம்முடைய எல்லா செயல்களிலும் ஆண்டவரையே பெரியவராக்கி அவரிடமிருந்து ஆசீரை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரின் வார்த்தையை அனுதினமும் வாசித்து தியானித்து அதன்படியே நடப்போம். அன்பு இறைவா, நாங்கள் கோபம், பொறாமை, வெறுப்பு இவற்றினால் பாவம் செய்யாமல் சிறு பிள்ளைகளைப் போல் உம் முன்னிலையில் எங்களை தாழ்த்தி கொள்ள வரம் தாரும் இறைவா. ஆமேன்.